சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, பேச்சுவார்த்தை இல்லாமல் பிணை கைதிகளை மீட்க முடியாதுன்ட்டு. அதை தான் வந்து பொறுத்திருந்து பார்த்தாங்க ஒரு ஒரு வாரம். நாங்கள் நரகத்தை காட்டுவோம், அதுக்கப்புறம் நாங்கள் சொர்க்கமாக மாற்றுவோம் காசாவை, உங்களை வெளியேற்றுவோம்லாம் என்னென்னமோ பேசினாங்க. எதுவுமே பலனளிக்கல. ட்ரக்கெல்லாம் நிறுத்தி பார்த்தாங்க, தாக்குதலை ஆரம்பித்து பார்த்தாங்க, எதுவுமே பலனளிக்கல. இப்போ மறுபடியும் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. பேச்சுவார்த்தை டேபிளுக்கு போனாவே மறுபடியும் இவங்க சொல்கிறத அவங்க சொல்கிறதுன்னு பேசி அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. முடிவெடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் பேச்சுவார்த்தையே இல்லை, உங்களுக்கு ரெண்டாம் கட்ட போர் நிறுத்தமே இல்லைன்னு நாலு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இப்போ இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் தான். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தடவை பிணை கைதிகள் வெளியே வந்ததுக்கு பிறகு அவர்களை கொடுமைப்படுத்தினதே வந்து இவங்க தான், இஸ்ரேலை சேர்ந்தவங்க தான். அங்கே கூட அவங்க நீ சேஃபாக தான் இருந்திருக்காங்க, இவங்க வான் தாக்குதலில் தான் எல்லாருமே அழிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் போகிற நிறுத்தினா போதும், முதல் கட்ட நிறுத்தத்திலே நல்ல முறையாக இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக நிறுத்துனீங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க, அவங்க இடத்துல பாலஸ்தீனத்தில் காசால அவங்க இருந்துட்டு போட்டும் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்களும் அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கிறனால இப்போ ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. இருந்தாலும் நெத்தன்யாகு தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தையில் நடந்து கொள்வார். எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பத்து நாள் வந்து பார்த்தா போர் ஆரம்பிக்க வேணாம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய தூதர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் அமெரிக்காவிலேருந்து பேசிட்டு வந்து இங்கே வந்து பேசுவார், பேசிட்டு தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணதுக்கு பிறகு தான் அது சமாதானமாக இல்லை வந்து சண்டையா எல்லாமே வந்து முடிவாகும். அதனால வந்து ஒரு பத்து நாள் வந்து இருக்குதுங்கிறக்காக இப்போ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் காசா தரப்புலேருந்து நிரந்தர நிறுத்தத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமா இன்னைக்கு முக்கியமாக போய் கொண்டு இருக்கு. ஏன்னா பேச்சுவார்த்தையே இல்லைன்னு சொன்ன இடத்துல ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் தொடர்ச்சியாக நேற்றெல்லாம் வந்து பார்த்தா சிம்பட்டுடைய உளவு பிரிவுலேருந்து நிறைய பேர் வந்து ராஜினாமா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ பார்த்தா குறை சொல்ல ஆரம்பிச்சனால, ஆமாம் எங்களால் முடியல, நாங்கள் தான் வந்து தோத்துட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் வந்து ராஜினாமா செஞ்சு வெளியே போயிட்டாங்க. பத்தாததுக்கு இந்த போரை நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த போர் வந்து தொடர்ந்து கொண்டே இருந்தால் நமக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்களே என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய பேர் ப்ரெஷர் தாங்க முடியாமையே ராஜினாமா பண்ணிடுறாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு டேனியல் ஹகாரி, அதான் அந்த இராணுவத்துடைய பேச்சாளராக இருக்கக்கூடிய அந்த மனுஷர் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தாரு, அதை தான் இன்னைக்கும் திருப்பி சொல்லியிருக்காரு. நெத்தன்யாகு வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை அழிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம் இஸ்ரேல் மக்கள் கண்ணில் தூவக்கூடிய மண்ணு தான், அதை நீங்கள் யாரும் நம்பாதீங்க, அவங்கள அழிக்க முடியாது. ஏன்னா அவங்க வெறும் ஒரு இராணுவம் கிடையாது, அவங்க வந்து கொள்கையில இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அமைப்பு மாதிரி ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்காக கூடிய மக்கள், அந்த மக்கள் இல்லாட்டினா வேற மக்கள் அதை செய்வாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது பாலஸ்தீன மக்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே அந்த ஒரு கொள்கை இருக்கு, எல்லாருமே அதை செய்து கொண்டு இருக்காங்க. இப்ப கூட புதுசா வந்து இராணுவத்துல இயந்து இணைந்துட்டே இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அதுல வந்து ஒத்துமையா இருக்கிறாங்கன்னு பாருங்க. நீங்க வந்து பாலஸ்தீனத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதை அவர் என்ன சொல்றாருன்னா, டேனியல் ஹகாரி தெளிவா சொல்றாரு. நீங்க திரும்ப திரும்ப வந்து நான் போய் அழிப்பேன்னு சொல்றதெல்லாம் ஏமாத்து வேலை, முடிஞ்சா சமாதானம் பேசுங்க, இல்லாட்டினா இந்த போர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத டேனியல் ஹகாரி இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இதை வந்து எங்க சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க போய் அல் ஜசீரால பார்க்க முடியும். அப்படி இல்லாட்டினா அவங்களுடைய எல்லா ஊடகங்கள்லையும் இன்னைக்கு இதுதான் வந்து ஒளிபரப்பாகுது. அதனால இஸ்ரேல் மக்களே இதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் அவர்கள் என்ன பண்றாங்க, போராட்டத்துல எல்லாம் இன்னும் வலுவாக வந்து இறங்கி கொண்டிருக்காங்க. இவங்க போர் ஆரம்பிச்செல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுட்டு தான் போரே ஆரம்பிக்காதீங்க அப்படிங்கிறதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதே சமயத்துல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஒரு வீடியோ வந்து பிணை கைதியுடைய வீடியோ எடுத்தது நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. ஆனா ரிலீஸ் பண்ணது இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பிணை கைதி அவர் வந்து பார்க்கும்போது ஒரு இராணுவத்தை சேர்ந்தவரா இருக்காரு. அவர் சொல்றாரு, நீங்க எங்களை சமாதானம் பேசி தான் கொண்டு வர முடியும், சண்டை போட்டு கொண்டு வர முடியாது. உங்களுடைய தாக்குதல இங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதனால இப்ப கூட போர் நிறுத்தம் அப்படிங்கிறது சமாதானத்துல தானே வந்திருக்கு, அப்படிதானே நீங்க மீட்டு கொண்டு போயிருக்கீங்க. அதனால நீங்க என்ன பண்ணிருங்க, நீங்க வந்து சமாதானத்துக்கு பேசுங்க, ஆனா சண்டை போடுறதை பத்தி பேசாதீங்க, உங்களால சண்டையே போட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமா சொன்னதை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது காசா தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அது இன்னைக்கு எல்லா இஸ்ரேல் ஊடகத்திலையுமே வந்து வெளியாயிருக்கு. அதை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லா தெரியுது. இப்ப இவங்க வந்து மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சாலும் இவங்களால மறுபடியும் எதையுமே பண்ண முடியாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு போய் தான் வந்து மீதம் இருக்கக்கூடிய பிணை கைதிகளையும் மீட்பாங்க. அதுக்குள்ள பார்த்தா இவங்களுடைய தாக்குதலையே அங்கே பிணை கைதிகளை இறந்துருவாங்கக்கூடிய நிலைமையை மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தடுத்து அந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் பொதுமக்கள் வலியுறுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தா இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது காசாவுடைய தலைவர்கள் வந்து லெட்டர் எழுதி இன்னைக்கு வந்து ட்ரம்ப்புக்கு அனுப்பியிருக்காங்க. எதுக்காகனா, நம்ம நேத்தே ஒரு விஷயம் சொன்னோம், ட்ரம்ப் வந்து அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகள்லாம் வந்து பார்த்து மனசு சங்கட்டமா இருந்துச்சு, அவர்களை வந்து காசால இருக்கிறவங்க கொடுமைப்படுத்திட்டாங்கலாம் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு தான் அவங்க வந்துட்டு லெட்டர் எழுதியிருக்காங்க. இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, நீங்க நியாயமா பேசுறவங்களா இருந்தா, இரக்கம் உள்ளவர்களாக இருந்தா, உண்மையானவர்களாக இருந்தா பாலஸ்தீனத்திலிருந்து சிறைக்கு போய் இப்ப வெளியான அந்த மக்கள்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்க விசாரிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்த்தா ஒரு மனிதர் வந்து நாற்பது வருடம் சிறையில இருந்துட்டு வந்திருக்காரு. அல்லாஹ் அக்பர், நினைச்சு பாருங்க. அவருடைய ஆயுள் காலத்துல இப்போ ஒரு அறுபது வயசுனா நாற்பது வயசு இளமையான வயசு, இருபதுல இருந்து அறுபது வரையும் அவர் சிறையிலேயே கழிச்சிருக்காரு. நாற்பது வருஷம்லாம் ஒருத்தவங்களை சிறையில போட்டா அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? ஒண்ணுமே இருக்காது. அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க போனாங்க, இப்ப நாற்பது வருஷம் கழிச்சு திருப்பி வந்திருக்காங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரிலாம் போட்டு கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அவங்களெல்லாம் பார்க்கறக்கே தெரியும் ரொம்ப சஃபர் ஆனவங்களா இருப்பாங்க. அப்படியே மன அளவுல வந்து ரொம்ப நொந்து போனவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து மக்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு லெட்டர்ல வந்து குறிப்பிட்டு நீங்க அவர்களை கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு ஒரு அறிவுரை கூறியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசாவில் நடந்தால், மறுபக்கம் வெஸ்ட் பேங்கில் நேற்று ஜும்மா தொழுகைக்கு போனவங்களை போட்டு படாத பாடுபடுத்தியிருக்காங்க. அந்த அசுத்தமான நீரை வந்து போட்டு கண்ணீர் புகை குண்டுகள் போட்டு தொழுகவே விடாமல் கிளப்பி அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தா நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லிட்டு சொன்னதுக்கும் அதிகமான மக்கள் போய் சேர்ந்துருக்காங்க. அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே வாங்க, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது, பதினஞ்சு வயசுலேயே வருவோம், இருபது வயசுலேயே வருவோம்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காங்க, தொழுதுருக்காங்க. ஜும்மாவுடைய நேரத்தில் நிறைய அத்துமீறல்களும் நடந்திருக்கு. அவங்க தொழுக தொழுக இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூட் ஷூவோட உள்ளே போயெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய காரியங்களை பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு பள்ளிவாசல் கிடையாது, அக்ஸா மட்டும் கிடையாது, அங்கே இருந்த ஒரு இருபத்தஞ்சு பள்ளிவாசல்களுக்கு இந்த வேலையை பண்ணி வச்சுருக்காங்க. நேற்று தொழுகும் போது உள்ளே போகிறது, சோதனை போடுறது, அவர்களை வெளியே அனுப்பிச்சு விட்றதுன்னு சொல்லிட்டு ஜும்மா நாளில் முதல் வாரமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அத்துமீறல்களை செஞ்சுட்டாங்க. ரமலான் ஃபுல்லாகவே அவங்கள விடக்கூடாது ஜும்மாலன்னு சொல்லிட்டு அவங்க பிளானை போட்டு வச்சுருக்காங்க. அதை மீறி தான் அங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நேற்று தொழுதுருக்காங்க. அப்படியே நம்ம சீனாட்ட போயிட்டோம்னா இன்றைக்கி சைனா வந்து அறிவிச்சிருக்காங்க, அரபு நாடு கொண்டு வந்த எல்லா விஷயத்தையும் நானே ஏற்றுக்கிறேன், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும், பாலஸ்தீன மக்கள் வெளியேற்றக்கூடாது, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம், அதே மாதிரி வந்து இஸ்ரேல் சொல்கிறது எதுவுமே சரி கிடையாது, அவங்க இப்போ கூட வந்து எய்ட்ஸ் பொருள்கள் கூட வந்து எந்த ஒரு ட்ரக்கையும் உள்ளே விடாமல் வச்சுருக்காங்க, இதையெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சைனா வந்து குரல் எழுப்பியிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறோம், சீனாவும் ரஷ்யாவும் மாற்றி மாற்றி பாலஸ்தீனத்துக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் கூப்பிட்டு நடத்துனாங்க. அதாவது மஹ்மூத் அப்பாஸையும் காசால இருக்கக்கூடிய போராளிகளெல்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு இணக்கமான நிலைமையெல்லாம் உண்டு பண்ணாங்க. இருந்தாலும் இந்த அப் முகமது அப்பாஸ் வந்து பேசும்போது ஊன்னு தலையாட்டிட்டு வந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் மாற்றி தான் செஞ்சுட்டு இருப்பார். அவரை பொறுத்தளவுக்கு யார் கூப்பிட்டு எது சொன்னாலும் சரி கடைசியாக இஸ்ரேல் பேச்சு தான் கேட்பார். அப்படிதான் அவர் நடந்துட்டு இருப்பார். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது சைனா வந்து நான் இந்த ஒரு முடிவெல்லாம் ஏற்றுக்கிறேன், அரபு நாடுகள் வந்து சொன்ன விஷயத்தை தான் வந்து பாலஸ்தீனத்தில் செய்யணும், பாலஸ்தீனத்தை மீண்டும் கட்டி அமைக்கணும், அதுக்காக வந்து இப்போ ஃபண்டு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க, ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்கான மாநாடு நடக்க போகுது, அதில் எல்லாரும் ஃபண்டு ப்ரொவைட் பண்ணுங்கன்னெலாம் வந்து சொல்லி பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக சீனா களம் இறங்கியிருக்கு. அது வந்து ஒரு ரொம்பவே ஒரு ஆதரவான விஷயம். ஏன்னா சீனா மாதிரி இருக்கக்கூடிய நாடும் ரஷ்யா மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அமெரிக்காவுக்கே சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. அவங்களே வந்து பார்க்கும்போது பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. நிறைய நாடுகள் நேற்று வந்து பார்த்தோம் ஐரோப்பிய யூனியன்லேருந்து முழுசாக அக்செப்ட் பண்ணாங்கன்ட்டு, இன்றைக்கி சீனா அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்க்கும்போது அமெரிக்காவை தவிர எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக. இன்றைக்கி அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா குரல் எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கேருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.